அன்புக்கும் பண்புக்கும் ஆனந்தத்துக்கும் உடைய அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை கார்த்திகை மாதம் 29 நாட்கள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு கார்த்திகை சோமவாரம், 5 திங்கட்கிழமை வருது கடைசி நாள் வரைக்கும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுடைய சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை பூஜைக்குண்டான நாட்கள். அதை நாம், அதாவது சில கோவில்களில் சங்கு வச்சு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நாம் அந்த அபிஷேகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மனம் குளிரும், உடல் சுகம் பெறும், காரியங்கள் சிறப்பாக நடப்பதற்குண்டான அந்த கருணையும் அருளும் சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அதுபோக இந்த மாசத்துல கார்த்திகை தீபம், அதாவது பரணி தீபம், அண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு அந்த தீப திருநாள், அது 3ஆம் தேதி 4ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள். அதாவது பௌர்ணமி தீபம், பௌர்ணமி அன்னைக்கு சர்வாலய தீபம், அதுக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் பரணி தீபம், பௌர்ணமி தீபம் சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் அன்னைக்கு கார்த்திகை தீபம், அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம். இதெல்லாம் தீபம். திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ஒரு டைட்டில். அன்றைய தினம் வீடுகளில் கூடுமான வரைக்கும் தீபாவளி அன்னைக்கு செய்யணும் இதை, ஆனால் யாரும் செய்யறதில்லை. இருந்தாலும் திருக்கார்த்திகை தீபங்கிறது வீடு முழுக்க நாம் சில அலங்காரமாக ஒளி விளக்கை ஏற்றி வைப்பது, அந்த தீபத்துக்கு பூஜை பண்ணுறது, ஆலயங்களில் போய் சர்வாலய தீபத்தில் இந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுது சில ஆலயங்களில் சில விசேஷங்கள் நடத்துவார்கள். அதை நாம் போய் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். வீட்டை கட்டுங்க, வீட்டுக்கு ஒரு பேர் வைங்க, அந்த வீட்டில் விளக்கேற்றுங்க, அனுதினமும் விளக்கேற்றுங்க. உங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் தடங்களாக இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்ல முறையில் சிறப்பாக இருக்கும். கோவிலில் போய் விளக்கேற்றுறீங்களோ இல்லையோ, வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றுங்கள், நல்ல ஒரு செல்வமும் லாபமும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்வும் நீங்கள் பெற்று உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷத்தை நீங்களே நீக்கிக்கலாம். அதாவது இந்த கலிகாலம் பிறப்பதற்கு முன்பாக கடவுள் நேரடியாக வந்தார். மகாபாரத கதையை எடுத்துக்கலாம், ராமர் கதையை எடுத்துக்கலாம், இதெல்லாமே எடுத்துக்கலாம். கடவுள் நேரில் வந்தார், அதாவது சிவனே நேரில் வந்தார். அர்ஜுனனுக்கு அஸ்திரம் கொடுத்தார். சூரியன் வந்து குந்தி தேவி சூரியன் அந்த மந்திரத்தை சொல்லி கர்ணன் பிறந்தான். தர்மராஜன் மந்திரன் சொல்லி தர்மர் பிறக்கிறாரு. இந்த மாதிரி சில பல விஷயங்கள் கிரக தெய்வங்களால் நடந்திருக்கு. கிருஷ்ணரே வந்து சிவபூஜை தான் பண்ணுவார், ராமரே சிவபூஜை தான் பண்ணார். அதுக்கு எடுத்துக்காட்டு சான்று ராமேஸ்வரம். ஆனால் கலிகாலத்தில் கடவுள் நேரில் வரல, நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுக்குத்தான் இந்த பண்டிகைகள்லாம். சித்திரையில சித்திரை 1 வருஷப்பிறப்பு, கண்ணாடி வச்சு பூஜை பண்ணுறது, இது எல்லாமே இது தனியாக ஒரு பதிவே உங்களுக்கு நான் இப்போ இதில் சொல்ல போகிறேன். அதை போல் நீங்கள் இந்த திருக்கார்த்திகை மாதம் 5 சோமவாரம், அதாவது 5 திங்கட்கிழமை சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம்னா பெருமாள் கோவிலில் செய்யக்கூடிய அந்த வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இந்த தீபத்துக்கெல்லாம் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபடுறது. மகாலட்சுமி அந்த விளக்கில் உட்காருவான், வழிபட்டு வரக்கூடியது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை கடைசி ஒரு 27 தேதிக்கு மேலே சுக்கிரன் அஸ்தமனம். இந்த கார்த்திகை அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக மார்கழி மாதம், அது வரைக்கும் சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கு. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் முடிவு செய்தல் கூடாது, திருமணம் நிச்சயிக்க கூடாது. தெற்கு பகுதி வாசல், தெற்கு வாசல் குடியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து தெற்கு பகுதியில் இடம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கிறவங்க ஒரு மாதம் தள்ளி போடணும். ஏன்னா சுக்கிரன் அஸ்தமன காலத்தில் இதெல்லாம் செய்தால் கொஞ்சம் சிரமம். அது என்னங்கிறது தனி. சுக்கிரன் அஸ்தமனம், குரு அஸ்தமனம்னு ரெண்டு இருக்கு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அஸ்தமனம் நீடிக்காது, ரொம்ப நாள் கிடையாது. இது ஒரு மாதம் 1.5 மாதம் வர்றது. குரு அஸ்தமனமும் ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்குது. மற்றதெல்லாம் 10 நாளில் மாறி போயிடும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை, புதனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. ஏன்னா அது எப்போவுமே ரெகுலராக பக்கத்தில் இருக்கிறது, சுக்கிரனும் பக்கத்தில் இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் சுபக்கிரகம். அது அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது நம்ம சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், சாமவேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிராமணர்கள் கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். குரு அஸ்தமன காலத்தில் ருக்வேதிகள் தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யும், இப்போ உபநயனம் போடுறது, கல்யாணம் பண்ணுறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இதெல்லாம் ருக்வேதிகள் குரு அஸ்தமன காலத்தையும், மற்றவர்களெல்லாம் சுக்கிரன் அஸ்தமன காலத்தையும் ரொம்ப கண்டிப்பாக பார்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது கல்யாணம் பண்ணினா அவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கை என்பது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். குரு அஸ்தமன காலத்துல திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு பண விஷயத்துல நிறைய தடுமாட்டம் இருக்கும். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்பா அம்மா. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த யாரு கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க தான் அந்த கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது அனுபவத்துல நான் பார்த்த உண்மை. அதனால இந்த கார்த்திகை மாசம் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசி அதிபதி குரு. ஆனால் அவங்க ராசியில நட்சத்திரம் யாரு? மூலம், பூராடம், உத்திராடம். அதாவது மேஷராசி மாதிரி, சிம்ம ராசி மாதிரி. மேஷத்துக்கு சிம்மம் 5, மேஷத்துக்கு மூலம் 9. ஆக ஒரு நட்சத்திரத்துக்கு அடுத்த அனுஜன்ம நட்சத்திரம் 9வது நட்சத்திரம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். எத்தனாவது நட்சத்திரம் வருது? 10வது நட்சத்திரம். அதாவது 1 to 9, அடுத்தது 10. அடுத்த 10 பார்த்தீங்கன்னா மூலம், அஸ்வினி, மகம், மூலம். அந்த மாதிரி பூரம், பரணி, பூரம், பூராடம். 1, 5, 9 திரிகோணம். அப்போ உங்க ஒரு நட்சத்திரத்தினுடைய அடுத்த நட்சத்திரம் இப்ப இதுல இருந்து கணக்கு பண்ணுங்க. மூலம், மகம், மூலம், அஸ்வினி, மகம், இதுவும் 1, 5, 9. ஆக உங்களுடைய 5ஆம் இடம் 9ஆம் இடம், அதாவது திருக்கோணம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்தது. இந்த சிறப்புக்கு உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ராசியில இருக்கிறவங்க பண்பாளர்கள், எதை பத்தியும் கவலைப்படாதவங்க. மேஷத்தில் இருக்கிறவங்க துடிப்பானவர்கள். உங்களுக்கு அவங்க கண்டுக்கவும் செய்வாங்க, கண்டுக்காம இருப்பாங்க. உங்களுக்கு சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள் சிறப்பான ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு அடிப்படையில் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம், இது எல்லாமே 1, 5, 9 கூடையவர்கள் அப்படியே லிங்கில் வரும். ஆனால் இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு, ராசி அதிபதி குரு இப்போ அஷ்டமத்தில் இருக்கார்.
ரொம்ப கட்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். ஓரளவுக்கு ஒரு 2 மாதம் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரோம்பா, அது வரைக்கும் ஜாக்கிரதையாக வீட்டை பார்த்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி உங்களுடைய அன்றாட நிகழ்வுகளை கொஞ்சம் மாற்றி வைக்கிறது. ரொம்ப கட்டத்தெல்லாம் கொடுக்காது, கொஞ்சம் மாற்றி வைக்கிறது. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை மட்டுமே நீங்கள் அன்றாடமாக செஞ்சுக்கிறது நல்லது. எதிர்பார்ப்போட ரொம்ப போகக்கூடாது. யாருக்கிட்டேயும் ரொம்ப ஓவராக இன்டிமேட்டாக இருக்கக்கூடாது. கணவன் மனைவி உறவை தவிர மற்ற உறவுகள்லாம் கொஞ்சம் நிதானம் படிச்சுக்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸு கடைபிடிக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் ரொம்ப ரொம்ப விழிப்போட எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு கட்டமும் அடுத்தவர்களுக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. நீங்கள் உங்கள் வேலையை திறம்பட செய்தாவே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். பொதுவாக அத்துணை வயதுக்காரர்களும் குடும்பம் ஒன்றே சிறப்பு. குடும்பத்தில் ரொம்ப அந்யோன்யம் தேவை. யாருக்காகவும் எதுவும் விட்டு கொடுக்க வேண்டாம். ஆனால் உங்களுக்கு எல்லாரும் அனுசரணையாக தான் இருப்பாங்க. இது அட்டமகுருனுடைய காலம் கொஞ்ச காலம்தான். அதனால் பணம், காசு, சொத்து, குடும்பத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் நிதானப்படுத்திக்கிறது நல்லது. வீண் விரயம் வேண்டாம், வீண் செலவுகள் வேண்டாம். மீண்டும் சந்திப்போம்.